Hi friends, welcome to Chutti Karans Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டு தாங்க. அதில் வந்து நாங்கள் பேக் ஆஃப் டூ பே மேட் வாங்கியிருந்தோம். ஒரு மேட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணது, இது வந்து ஓப்பன் பண்ணாதது. ஸோ ஃபஸ்ட் நம்ம எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த மேட்டை பற்றின ரிவ்யூ தான் வந்து நான் சொல்ல போகிறது. வந்து ஆஃப்டர் யூஸ் எப்படி இருக்குங்கிறத இந்த மேட்டை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து யூஸ் பண்ணாத மேட்டு, இது யூஸ் பண்ண மேட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேட்டு பார்க்கவே அழகாக இருக்கு இல்லைங்களா, கலரே அட்ராக்டிவாக இருக்குது. இது நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நான் சூஸ் பண்ணது லாவெண்டர் கலரு. இது வந்து பேக் சைட் பார்த்தீங்கன்னா ரப்பர் ஷீட் தான். ஸோ அதனால் வந்து நம்ம கீழே விழுக மாட்டோம். ஆன்டி ஸ்லிப் மேட் தான் சொன்னாங்க, அதனால தான் வாங்கியிருந்துச்சு. குழந்தைங்களுக்கு நல்லா இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேனு. இது நாங்கள் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ரெண்டு மேட்டு வந்து three fifty rupees. So each one seventy five வந்தது. மேபி நாங்கள் இந்த காஸ்ட் கம்மியாக வாங்கினதுனால இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து டூ டேஸ் தான் ஆச்சு நான் அந்த மேட்டு யூஸ் பண்ணி. ஃபஸ்ட்டு டைம் போட்டப்போ நல்லா வாட்டர் நல்லா அப்சர்வ் ஆச்சு. செகண்ட் டே ஓரளவுக்கு ஆச்சு. தேர்ட் டே அந்த செகண்ட் டேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்ச் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அங்கங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த வாட்டர் கூட ஓகே, அந்த அப்சார்ப்ஷன் சரியாக பண்ணலைன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஹேரு, டஸ்ட்டு எல்லாமே போய் இந்த மேட்டில் செட்டில் ஆயிடுச்சு. குழந்தைங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதை அப்படியே மிதிச்சுட்டு மேட்டை காலை தொடச்சிட்டு மேலே வர்றது, பெட்ரூமில் வந்து பெட்டில் வந்து காலை வைக்கிறது மேன்ற மாதிரி வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த மேட்டு வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம காலை துடைக்கிறதே டஸ்டெல்லாம் போகணும், வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணணும் தான். ஆனால் இது வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேலை கொடுக்குது. ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் வாஷ் பண்ண வேண்டிய மேட்டை டூ டேஸ் ஒன்ஸ் வாஷ் பண்ணுற மாதிரி வந்து நம்மளுக்கு இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நாங்கள் காஸ்ட் கம்மியாக வாங்கியிருந்தா இப்படி தான் இருக்குமோன்னு எனக்கு தெரியல. ஒரு மேபி ஒரு ஒரு மேட்டே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தா நல்லா அப்சர்வ் ஆயிருக்கும், நல்லா பெட்டர் ரிசல்ட் கொடுத்துருக்குமா எனக்கு தெரியல. இந்த மாதிரி மேட் உங்கள் வீட்லேயும் இருந்துச்சு, எனக்கு வந்து நான் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு தாங்க. எங்கள் மேட் நல்லா தான் எனக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னா அந்த மேட்டோட லிங்க் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எங்களோட honestreview. இது இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணேன், உடனே இப்போ அங்கே ஒரு முடி செட்டில் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து டாகோட ஹேர், எங்கள் வீட்டில் இருக்க டாகோட ஹேரு உடனே போய் செட்டில் ஆயிடுச்சு. இது தட்டுனா கூட போகாது, நம்ம இதை எடுத்தால் மட்டும்தான் போகும். பார்த்தீங்களா, அப்படியே உள்ளே செட்டில் ஆகிடுது. நம்ம ஒவ்வொன்றா எடுத்தால் மட்டும்தான் இது போகும். ஸோ இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.